ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 57வது அதிகாரம் 15வது வசனம். நித்திய வாசியும் பரிசுத்தர் என்கிற நாமமும் உள்ளவராகிய மகத்துவமும் உன்னதமுமானவர் சொல்லுகிறார், உன்னதத்திலும் பரிசுத்த ஸ்தலத்திலும் வாசம் பண்ணுகிற நான் பணிந்தவர்களின் ஆவியை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்கினவர்களின் இருதயத்தை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்குண்டு பணிந்த ஆவி உள்ளவர்களிடத்திலும் வாசம் பண்ணுகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இவர் யார்? இவர் நித்தியவாசி. ஆதி முதலாய் இருக்கிற தேவன், ஆதியும் அந்தமுமானவர், அல்பாவும் ஒமேகாவுமான தேவன். இவர் பரிசுத்தமான தேவன், பாவத்தை பாராத சுத்த கண்ணர். சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் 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 என்று கேருபீன்களும் சேராபீன்களும் ஓய்வில்லாமல் போற்றி பாடி துதிக்கிறார்கள். வெளிப்படுத்தின விசேஷத்துல இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர் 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 என்று தூதர்கள் எல்லாரும் போற்றி பாடி புகழத்தக்கவர். அப்படிப்பட்ட பரிசுத்தமான தேவன் உயரமும் உன்னதமுமான சிங்காசனத்திலே மகா பரிசுத்த ஸ்தலத்திலே வீற்றிருக்கிற அந்த தேவன் நொறுங்குண்டு பணிந்த ஆவி உள்ளவர்களிடத்திலும் வாசம் பண்ணுகிறேன் என்று சொல்லுகிறார். வானாதி வானங்கள் கொள்ளக்கூடாத தேவன், மகிமை நிறைந்த கர்த்தர், பரலோகத்திலே வீற்றிருக்கிற தேவன் மனிதர்களிடத்திலே வாசம் பண்ண விரும்புகிறார். எதற்காக? இருதயம் உடைந்து நொறுங்கி காயப்பட்டு நைந்து போன அந்த இருதயத்தை உயிர்ப்பிக்கவும், மரித்து போய் இருக்கிற அவர்களுடைய ஆவியை உயிர்ப்பிக்கிறதற்காக அவர்களிடத்திலே வாசம் பண்ணுகிறார். தேவனுக்கு ஏற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை புறக்கணிக்காத தேவன் சிறுமைப்பட்டு ஆவியிலே நொறுங்குண்டு கர்த்தருடைய வசனத்துக்கு நடுங்குகிறவனே நோக்கி பார்ப்பேன் என்று சொன்ன தேவன் நொறுங்குண்ட இருதயத்துக்கு கர்த்தர் சமீபமாய் இருந்து நறுங்குண்ட ஆவி உள்ளவர்களுக்கு கர்த்தர் இறங்குகிறார். இருதயம் நொறுங்குண்டவர்களை காயம் கட்டி அவர்களுடைய இருதயத்தை குணமாக்குகிற தேவன் அவர். இந்த உலக வாழ்க்கையின் இக்கட்டான சூழ்நிலைகளை கடந்து போகிற போது மனம் உடைந்து நொறுங்கி காணப்படுகிற மக்களுடைய இருதயத்துக்கு சமீபமாக இருந்து அவர்களை ஆற்றி தேற்றுவதற்காக அவருடைய இருதய கதவை தட்டி கொண்டிருக்கிற தேவன். நம்முடைய இருதய கதவை திறக்கும்போது கர்த்தர் நம்முடைய உள்ளத்திலே தங்கி வாசம் பண்ணுகிறார். நம்முடைய இருதயத்தின் காயத்தை கட்டுகிறார். ஜெபிப்போமா? அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை புறக்கணிக்காதபடி அவருடைய இருதயத்துக்கு சமீபமாக இருந்து அவர்களுடைய காயங்களை கட்டி ஆற்றி தேற்றி அரவணைக்கிற தயவிற்காக நன்றி செலுத்துகிறோம்.
நித்தியவாசியாகிய நீர் நிலையில்லாத மனிதர்களாகிய எங்களுடைய இருதயத்திலே வாசம் பண்ணி எங்களுடைய ஆத்துமாவை உயிர்ப்பித்து நித்திய ஜீவனை எங்களுக்கு அருளி ஒளியில் உள்ள பரிசுத்தவான்களுடைய சுதந்திரத்தில் பங்கு கொள்வதற்காக பரலோக ராஜ்யத்திலே எங்களை கொண்டு போய் சேர்க்கிற தயவிற்காக நன்றி செலுத்தி உம்முடைய கரங்களுக்குள்ளாக எங்கள் ஒவ்வொருவரையும் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.